தாய் ஸ்தானத்துல ராஜாவோட இசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டர் சூரி பேசியிருக்க இந்த ஒரு விஷயம் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 49 வருஷமா ஒரே நாயகன் இளையராஜா மட்டும்தான் அப்படின்னு சூரி புகழாரம் சொல்லியிருக்காரு. விடுதலை பார்ட் 2 படத்தினுடைய மியூசிக் லான்ச் விழாவுல பேசின சூரி, தாயுடைய ஸ்தானத்திலிருந்து பலரோட வேதனைகளுக்கும் இளையராஜாவோட இசை ஆறுதலா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இளையராஜாவோட இசையில ஒரு உருவமா இருக்கிறது கனவு மாதிரி இருக்கிறதாவும் மேடையில ரொம்பவே நிகழ்ச்சியா பேசியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். விடுதலை பார்ட் 2 வந்துட்டு இப்போ ரொம்பவே சூப்பரா ரெடியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இருந்து தினம் தினம் அப்படின்ற பாட்டு ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரி, விஜய் சேதுபதி இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ற இந்த ஒரு படம் ரொம்பவே ஹிட் ஆகும் அப்படின்னு எல்லாருமே கமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே விடுதலை பார்ட் 1 ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்குச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அதுல ரிலீஸ் ஆன எல்லா பாடல்களுமே சூப்பரா இருந்துச்சு அப்படின்றதுதான் மக்களோட கருத்தாவும் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு தருணத்துலதான் விடுதலை பார்ட் 2க்கான இசை லான்ச் நடந்திருக்கு. இதுக்காக தான் இப்போ சூரி இப்படி சொல்லியிருக்காரு.